அதெல்லாம் நல்லா காஃபி போடுவேன்ப்பா.
ஆ.
இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா யூடியூப்பை பார்த்து கத்துக்க வேண்டியதான். என்னப்பா காஃபி போட்டு எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடுத்த பாருங்க, எல்லாரும் டீ காஃபி குடிச்சாங்க. இந்த மாப்பிள்ளை பையன் மட்டும் வேணான்ட்டான்.
ஏன்?
எனக்கு ஒரே ஆச்சரியம், இந்த காலத்துல டீ காஃபி கூட குடிக்காத ஒரு நல்ல பையனா இருக்கானேன்னு தனியா பேசும்போது கேட்டேன், ஏங்க ஏங்க டீ காஃபிலாம் குடிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்னா, குடிப்பேன், இப்ப குடிச்சா போத கலைஞ்சிரும் இல்லைன்றாங்க.
ஆ. ஆ.
அதான் நாசமா போறேன், குடிகார பையனா இருந்திருக்காங்க. அது தெரியாம என்ன என் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் பாருங்க.
ஆ.
ஆனா நான் என்ன கேட்கிறேன், பெண்களை பார்த்து நான் பெண்கள் எல்லாமே பாருங்க ரொம்ப பவ்யமான பெண்கள். நாங்க என்ன பன்னெண்டு மணிக்கு கடை திறந்ததும் கரெக்டாக சொல்றீங்க பாருங்க. Rum gin wine five thousand six thousand Monitor Napoleon Bacardi Old Monk Royal College Napoleon, அப்புறம் என்னது பதினெட்டு நாற்பத்தெட்டுன்னு ஏதோ ஒரு புது பிராண்ட் வந்திருக்காமே. என்ன தெரியும்?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
சத்தியமா எனக்கு தெரியும். இதெல்லாம் என்ன குடிச்சு தெரிஞ்சுக்கிட்டதா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது? ஊறுகாய் வித்தனவா? ஒயின் ஷாப்ல ஊறுகாய் வித்த மாதிரியா இருக்கேன். ஏ தம்பி, அப்படி ஏதாவது பிஸ்னஸ் இருந்தா கூட சொல்லியா, பட்டிமன்றமே இப்போ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு. ஆனா நான் உண்மையா சொல்லட்டுங்களா, பொண்ணு பார்க்க வந்தப்ப எல்லாருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
ம். எப்படி இருக்கும்?
சரி, நமக்கு வேற கணவர் இப்படி இருக்கணும், அப்படி அழகா இருக்கணும், அவர் அஜித் மாதிரியாவது இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு விஜய் மாதிரியாவது, ஒரு சிவகார்த்திகேயன் மாதிரி, கழுதை குடிச்சா இருந்தாலும் பரவாயில்லன்ற அந்த நிலைமைக்கு நம்ம போயிடுவோம்.
ஆமாம். ஆ.
அதெல்லாம் வந்து தெம்மாங்க பாட்டில் நம்ம இது பண்ண முடியுமா?
முடியுமா?
முடியுமா? தெம்மாங்க பாட்டில் சொல்லவே முடியாது.
ஆ.
ஆனா திரை இசை பாட்டில் சொல்லலாம், அழகா சொல்லலாம்.
எப்படி?
நான் பிடிக்கும் கடைசியில எப்படி வந்து அமைஞ்சது தெரியுங்களா?
கடைசியில் ஆ.
ஆனா என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவருங்க. நானும் அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சிருக்கேன். எப்படி தெரியுமா?
ஆ.
நான் எவ்வளோ எங்க வீட்டுக்காருக்கு ஒரு நல்ல மனைவினா, அவரை அடிச்சுட்டு நான் உட்காந்து அழுவேன். அவரை அடிச்சுட்டு நான் அழுவேன்க்கா, என்னால் தாங்கவே முடியாது பாத்துக்க. ஏன் இப்படிங்க பண்றீங்க?
இரக்க சுபாவம்.
அடிச்சுட்டேன். ஆமா, என் என் புருஷன் வேற கொஞ்சம் கருப்பா இருப்பாரு. அவர் என்ன பண்ணிடுவாருன்னா, வர வர என்ன ரொம்ப புத்திசாலித்தனம் என்ன ஆயிடுதுன்னா, நான் அடிக்க வந்தாலே போயிட்டு வீட்டுக்குள்ள போய் லைட்டா பண்ணிடுறாருங்க.
ஆ.
இருட்டுல தேடி அடிக்க முடியாதாம்மா. என்ன ஒரு புத்திசாலித்தனம். நான் சும்மா இருப்பேனா?
ஆ.
நான் எவ்வளவு பெரிய அறிவாளி, நான் ஒரு அறிவாளி பெத்த அறிவாளியாச்சே. நான் என்ன பண்ணேன், இப்படிதான் நீ வந்து பிளான் பண்றேன்னு ஒரு தடவை லைட் ஆஃப் பண்ண பாருங்க, போயிட்டு ஜிகினாவை தூக்கிட்டேன் மேல. எந்த இருட்டா இருந்தாலும் ஜிகினா மினுக்கும்ல, இங்க வா.
ஆ.
நானே தேடி ஜிகினாவை தூவி அடிக்க ஆரம்பிச்ச ஒரே ஆள் நான் மட்டும்தான்.
ஆ.
இதெல்லாம் ட்ரிக்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. வேற என்ன பண்றது, சொல்லி கொடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
நான் இது என்ன இப்படி இப்படிதான் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எங்க வீட்டுக்காரர் நல்லவர் தான்.
ஆமாம்.
சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவார். ஏன் தெரியுமா? நேத்து கூடக்கா மீன் குழம்பு மீன் குழம்பு வச்சு குத்துது ஒரு குத்தமா. நல்லா தாங்க மீன் குழம்பு வச்சேன். தக்காளி வெங்காயம் வெந்தயம் எல்லாம் போட்டேன். கடைசியாக அந்த மீனை போட மறந்துட்டேன்.
ம்.
அது ஒரு குத்தமா?
ஒரு மீன் குழம்பு இப்போ என்ன இப்போ என்ன தப்பா பண்ணிவிட்டோம்? ஏன்னா இவங்க தான் வந்து திரை இசை பாட்டை நாங்கள் தெம்மாங்க புதித்திருக்கோம், காணா பாட்டை புகுத்திருக்கோம்னு சொல்றாங்க. மீன் குழம்பை வச்சு எவ்வளோ பெரிய சாதனையை நாங்கள் படிச்சிருக்கோம் தெரியுமா?
எப்படி?
மீன் குழம்புனா அப்படிங்க ஸ்பெஷலே காணாங்கத்த மீன் தான். இங்கே வாங்க, இப்போ என்ன குழம்புல மீன் இல்லைன்னா என்ன? குழம்ப பாருங்க, என் கண்ணை பாருங்க. வெரி குட்.
இல்லை, இன்னும் நீ பாடுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா நடுவர்களே, நான் ஒன்று கேட்குறேன், எல்லா மனைவிமார்களுமே சமைச்சு கொடுத்து, ஒருவேளை நாங்கள் நல்லாவே சமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஆண்களாவது அவங்க அவங்க மனைவி சமைச்சதை சாப்பிட்டுட்டு அம்மாடி சாப்பாடு சூப்பராக இருந்தது, சூப்பர்லாம் வேணாம், நல்லா இருந்துச்சுன்னு யாராவது சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஆக்கி போட்டதை உடனே இந்த சேசிபி மிஷின் மண்ணை வாரி கொட்டு பத்தி அமுக்குன்னு வாரி வாயில கொட்டிட்டு நம்மளே மனசு வந்து ஏங்க சாப்பாடு நல்லா இருக்கா கேட்டா என்ன சொல்லணும்? நல்லா இருக்கு, நல்லா இல்லை ஏதாவது சொல்லணும்ல. நல்லா தான் இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுருக்கலாம். மூதேவி அதை முன்னாடியே சொல்லி தொலை வேண்டியதானே. தின்றதெல்லாம் தின்னுபிட்டு உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டிருந்துருக்கலாம். இதெல்லாம் எங்க போய் இதுலயும் இந்த கொடுமை என்ன தெரியுமா? புதுசா கல்யாணம் பண்ணிட்டு போற பிள்ளை அக்கா அனுபவிச்சிருக்கோம், நானும் அனுபவிச்சிருக்கேன். இல்ல சொல்ல வர்றது முழுசா கேளுக்கா. ஆமா கரெக்ட், வீட்டுக்கே போறதில்ல, அப்புறம் எங்கேயும் சமையல் கட்டு போக போறது. எல்லா மாமியார்களையும் பார்த்து சொல்றேங்க, தயவு செய்து உங்க மருமகளை பார்த்து இந்த கேள்விலாம் கேட்காதீங்க, சொல்லாதீங்க இந்த மாதிரிலாம். எல்லா மருமகளுக்கும் என்ன சொல்றீங்க? வீட்டுக்கு போனா இங்க பாருமா, கத்திரிக்காய் இப்படி வெட்டாத, குறுக்குல வெட்டு, என் பையன் சாப்பிட மாட்டான். வெண்டைக்காய் இப்படி வெட்டாத, நீட்டா வெட்டு, என் பையன் சா ஏன் குறுக்க வெட்டின தொண்டையில இறங்காத? நான் கேட்குறேன், சாதத்தை இன்னும் கொஞ்சம் குழைய விட்டு இடம், என் பையன் பிசைஞ்சு சாப்பிட, எப்படி வச்சாலும் வயிற்று உள்ள தானே போக போகுது. என்ன எனக்கு என்ன கோவம் தெரியுங்களா? இதை விட கொடுமை என்ன தெரியுமா? குழம்பு கடுகு போட்டுட்டு உடனே வெங்காயத்தை போட்டுறணுமா?
ஆ
எங்க மாமியார் சொல்லுது, நான் பார்த்தேன் கடுகு பதில் அடுத்த வாட்டி உன் மூஞ்ச தூக்கி எண்ணெயில விடுறேன்ருச்சு. அவ்வளோ கோவம். நீங்களும் மருமகளா இருந்துட்டு வந்தவங்க தானே. எல்லா மரும எல்லா எல்லாரும் இப்படியே இருந்தா எப்படி தாங்க வாழ்க்கை எப்படி நடத்துறது?
அதானே.
எனக்கு எனக்கு சமைக்க தெரியாதுங்க, உண்மையாவே எனக்கு சமைக்க தெரியாதான். எங்க மாமியார் ஒரு சில விஷயங்கள்லாம் கத்து கொடுத்தாங்க.
இப்போ இப்போ என்னங்கிற, ஆண்கள்லாம் மனைவி சமைச்சா பாராட்டணும்னு சொல்கிற.
ஆமா,
ஆடியோக்கார் பாராட்டுவீங்களா?
ஆ அவரு பாரு நல்ல ஆ அவர் பாராட்டுற மாதிரி தெரியல, இங்கேயும் சிரிக்க மாட்டாரு. எவ்வளவு சோக்கு சொன்னாலும் வீட்டுல எப்படி சிரிப்பாரு எனக்கு தெரியல.
இங்கே பாருமா, எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பாராட்டுவார் தெரியுமா?
ஆ அப்படியா?
இப்போ சாப்பாட்டில் கல் வந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார் அப்படி சொல்லுவார்ல.
சனியனே அப்படி சொல்லுவாரு.
ஆனால் என் வீட்டுக்காரெல்லாம் செல்லம் இங்கே வாடா செல்லம் அப்படின்னு கூப்பிட்டு கல்லெல்லாம் பொறுக்கி கையில் கொடுத்து இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோ, நம்ம வீடு கட்டும்போது உதவும்னு சொல்லுவார்.
ஆ
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
டேய், நீ இந்த குடும்பத்தை தாண்டா இருக்கிற, என் மகன் தானே உன்னை அறிமுகப்படுத்தினேன்.
ஆனா உண்மையா சொல்லிட்டீங்களா, ஆண்கள் வந்து எப்போ குஷியா இருப்பாங்க தெரியுமா? கல்யாணம் ஆன புதுசுல ரொம்ப குஷியா இருப்பான் ஆளு. ஏன்னா அப்ப அந்த அப்பதான் புது மாப்பிள்ளைன்ற கலை வந்திருக்கும், ஒரு ஒரு ஜாலியா இருப்பாங்க.
ஒரு கில்ஃபான்ஸ்.
நைட்ல உளருவாங்க பாருங்க நம்ம ஆட்கள். இந்த ஃபர்ஸ்ட் நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு ஒன்று நடக்கும்.
ம்
அங்கதான் நம்ம ஆண்களுடைய ஒரிஜினலே பார்க்கலாம். நைட்ல உளருவாங்க பாருங்க இருட்டுல. உன் கண்ணு இருக்கே கண், அது திராட்சை மாதிரி. ஆ உன் கண்ணு அது ஆப்பிள் மாதிரி. ஒரு ஆறு மாசம் போட்டுங்களேன், உன் கண்ணு திராட்சை மாதிரி இருக்கு. அந்த பொடி முண்டக்கண்ணியா எப்படி தின்றா பாரு, எரு மாடு மாதிரி அப்படியே சொல்லுவாங்க. முன்னாடி எங்கள் வீட்டுக்காரர் நான் ஒல்லியா இருக்கும்போது சொல்லுவார், ஏய் கொஞ்சமாவது வெயிட் போடேன் அழகா இருக்கும் அப்படின்னாரு. நான் சரி நம்ம வீட்டுக்காரர் இப்படி சொல்றேன்னு நானும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் பெருத்து கொஞ்சம் ரெண்டு சுத்து தாங்க பெருத்திருக்கேன். இப்போது சொல்றேன் எதுக்கு எரு மாடு மாதிரி இருக்க, அந்த ஜிம்முக்கு தான் போனா என்னங்கிறாரு. வீட்டுல செய்யற வேலை பார்த்தாது ஜிம்முல வர போய் நான் என்னங்க பண்ண முடியும்? டைலாக் பயங்கரமா. இதை விட இவன் என் தம்பி வந்து சொன்னான், உனக்கு ஏன் தெரியுமாடா இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கு, நீ அக்கா ஒரு ஒரு மேடையை பார்த்து நீ நல்லா இல்லைன்னு சொல்ற, அதனால தான் உனக்கு கல்யாணமே ஆகாம இருக்கு. எல்லா கல்யாண மாலையிலையும் பேசுனாங்க. நானும் எல்லா சன் டிவி சன் டிவியில் தவறாம பார்ப்பேன். எல்லா கல்யாண மாலையிலும் பேசுனா பயப்படலாம், அவனுக்கு மட்டும் கல்யாணமே ஆக மாட்டுதுங்க. நீ நினைக்கணுமா? மிகவும் ஆ நான் கேட்குறேன், பெண்கள் மேக்கப் போட்ட தப்பா?
தப்பு இல்லைம்மா.
தப்பு இல்லைல்ல. பெண்கள் மேக்கப் போடலாம், ஏன்னா அழகுக்கு தான் அழகு சேர்க்க முடியும். அலுமினிய குண்டானுக்கெல்லாம் அழகு சேர்க்க முடியாது. அலுமினிய ஆ அலுமினிய குண்டாவா? அழகு தானே நம்மலாம். ஆனா ஒண்ணுக்கா, நேத்து ப்ரோக்ராமுக்கு போய் மேக்கப் போட்டுட்டு என் பையனை ஆசையா தூக்கணும் பாருங்க, என் பையனுக்கே என்னை அடையாளம் தெரியாம போயிட்டு உத்து உத்து பாக்குறான்.
ம்.
என்ன டே அம்மா தாண்டா, சத்தியமா அம்மா தாண்டாங்கிறேன். அவன் மிரண்டு போயிட்டான். நான் அப்புறம் வேற வழி இல்லை, நான் நேற்று ப்ரோக்ராம் காலையில முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டு போய் வீட்டுக்கு போகும்போது மஸ்ஜிதில் போய் மந்திரிச்சு கூட்டு போனேன். அவன் என்னையவே பார்த்து மிரண்டானா பார்த்துக்கங்களேன். ஏன்னா ரொம்ப ஒரு வருஷம் கழிச்சு மேக்கப் போட்டேன்னா ஃபவுண்டேஷன் செட் போச்சா என்னன்னு தெரியல, செட் ஆகலையா என்னன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல நடுவர். ஆனாலும் ஒண்ணு சொல்றேன், என்ன திரை இசை பாடல குடும்பத்தை சார்ந்ததா இருந்தாலும் இந்த மாதிரி இளைஞர்கள் வந்திருக்காங்க இல்லையா, யங்ஸ்டர்ஸ் எங்க ஆரம்பிப்பான் தன்னுடைய வாழ்க்கைய? காதல் ஆரம்பிப்பான்.
ஆமா.
சொல்லாமலே ஒரு சில காதல்கள்லாம் இருக்கு பாருங்க.
ம்.
அப்படி எங்க எழில் ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கல, நான் தான் ஆரம்பிக்கிற மாதிரி எனக்கு பாட்டு வரது போச்சுன்னா ஒரு வருஷம் கழிச்சு பாடுறது.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி.